வருஷமாக என்னத்தை கண்டோம், ஏறு புடிச்சு பாடுபட்டு எதை தான் கண்டோம், நாமும் எதை தான் கண்டோம். 18 வருஷமாக என்னத்தை கண்டோம், ஏறு புடிச்சு பாடுபட்டு எதை தான் கண்டோம், நாமும் எதை தான் கண்டோம். தோட்டம் போட்ட வாழைச்செடி தொங்க தொங்க காய்ச்சாலும், தோட்டம் போட்ட வாழைச்செடி தொங்க தொங்க காய்ச்சாலும், நம்ம வீடு இடிஞ்சுதானே கிடக்குது, அது எண்ணி எண்ணியே மனசு ஏங்குது. நம்ம வீடு இடிஞ்சுதானே கிடக்குது, அதை எண்ணி எண்ணியே மனசு ஏங்குது. 18 வருஷமாக என்னத்தை கண்டோம், ஏறு புடிச்சு பாடுபட்டு எதை தான் கண்டோம், நாமும் எதை தான் கண்டோம். உரம்பூச்சி மருந்துக்கெல்லாம் ஏறன வேலை இறங்காது, உரம்பூச்சி மருந்துக்கெல்லாம் ஏறன வேலை இறங்காது. நம்ம பொருள் நாளுக்கு ஒரு வேலையுங்க, இந்த நாட்டினிலே நமக்கு இந்த நிலையுங்க. நம்ம பொருள் நாளுக்கு ஒரு வேலையுங்க, இந்த நாட்டினிலே நமக்கு இந்த நிலையுங்க. 18 வருஷமாக என்னத்தை கண்டோம், ஏறு புடிச்சு பாடுபட்டு எதை தான் கண்டோம், நாமும் எதை தான் கண்டோம். மாத்தி கட்ட துணியும் இல்ல, மாடு கண்ணு ஆனதில்ல. மாத்தி கட்ட துணியும் இல்ல, மாடு கண்ணு ஆனதில்ல. மூணு வேளை கஞ்சி குடிக்க முடியல, பெத்த குழந்தைகளை வாழ வைக்க வழியில. மூணு வேளை கஞ்சி குடிக்க முடியல, பெத்த குழந்தைகளை வாழ வைக்க வழியில. 18 வருஷமாக என்னத்தை கண்டோம், ஏறு புடிச்சு பாடுபட்டு எதை தான் கண்டோம், நாமும் எதை தான் கண்டோம். வாயை கட்டி வயித்த கட்டி உடம்பலையும் கோணம் கட்டி, வாயை கட்டி வயித்த கட்டி உடம்பலையும் கோவணம் கட்டி, நம்ம வாழ்வு வளரும் முன்னு உழைச்சுமே, நாம் நாளுக்கு நாள் ஓடாகத்தான் எழுச்சுமே. நம்ம வாழ்வு வளரும் முன்னு உழைச்சுமே, நாம் நாளுக்கு நாள் ஓடாகத்தான் எழுச்சுமே. 18 வருஷமாக என்னத்தை கண்டோம், ஏறு புடிச்சு பாடுபட்டு எதை தான் கண்டோம், நாமும் எதை தான் கண்டோம். தேர்தல் கால வாக்க நம்பி துன்பமெல்லாம் தீருமுன்னு, தேர்தல் கால வாக்க நம்பி துன்பம் எல்லாம் தீருமுன்னு பாஞ்சு முறை ஓட்டு போட்டோமே, நாமும் பஞ்சத்தால வாடுறது மிச்சமே. பாஞ்சு முறை ஓட்டு போட்டோமே, நாமும் பஞ்சத்தால வாடுறது மிச்சமே. நாமும் பஞ்சத்தால வாடுறது மிச்சமே. நாமும் பஞ்சத்தால வாடுறது மிச்சமே.